நெடுஞ்சாலையிலிருந்து மாநாட்டு பந்தலுக்கு வரும்போது ஒரே திசையில் இருக்கும் ஏழு நுழைவு வாயில் வழியாக மட்டுமே மாநாட்டு திடலுக்குள் நுழைய வேண்டும் நீங்கள் அமர்ந்திருக்கும் நிற்கும் இடங்கள் உட்பட திடல் முழுவதும் குடிநீர் பைப் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும் மாநாட்டு திடலின் இரு பக்க வாட்டிலும் மாபெரும் எல்லை பாதுகாப்பு சுவர் அமைக்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பு எல்லை சுவர் அமைந்திருக்கும் இரு பக்கங்களிலும் மொத்தம் இருபது மருத்துவ முகாம்கள் தயார் நிலையில் இருக்கும் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் செவிலியர்கள் குழுக்கள் காத்திருப்பார்கள் தங்களுக்கோ அருகில் உள்ள தோழருக்கோ ஏதேனும் உடற்பாதைகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ முகாமுக்கு தெரிவிக்கவும் தேவை ஏற்பட்டால் மருத்துவ முகாம் பின் தயாராக இருக்கும் ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது ஆம்புலன்ஸ்கள் செல்ல பிரத்யேக வழித்தடம் இரு பாதுகாப்பு எல்லை சுவர்கள் பக்கமும் இருக்கும் அந்த குறிப்பிட்ட பாதைக்குள் எக்காரணத்தை கொண்டும் நுழையக்கூடாது ஒவ்வொரு மருத்துவ முகாமிலும் படபடப்பு மயக்க நிலை போன்றவற்றிற்கு தொடங்கி கார்டியோ ஆத்தோ மற்றும் தெர்மா கேர் போன்ற சிகிச்சைகள் வரை மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு மருத்துவ முகாமிலும் உங்கள் அவசர தேவைக்காகவும் சந்தேகங்களுக்காகவும் ஒரு உதவி மையம் ஹெல்ப் டெஸ்க் அமைக்கப்பட்டுள்ளது மாநாட்டு மேடையிலிருந்து இரண்டாவது சதுக்கம் மகளிருக்காக பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது நாம் எப்போதும் விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையுடன் இருக்கும் விதத்தில் அவசர தேவையை பொறுத்து இருபக்க பாதுகாப்பு எல்லை சுவர்களும் அகற்றப்படும் இந்நிலையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில வழிமுறைகளை காண்போம் மாநாட்டு திடலுக்கு முதியவர்கள் கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகள் மற்றும் மாணவ மாணவிகளை அழைத்து வருவதை தவிர்ப்போம் மாநாட்டு வளாகத்திற்குள் தொழில்நுட்ப கேமரா மற்றும் ட்ரோன்கள் உபயோகிக்க அனுமதி இல்லை பட்டாசுகள் உள்ளிட்ட பொருட்களை மாநாட்டுக்கு கொண்டு வர வேண்டாம் கழக தோழர்கள் இருசக்கர வாகனங்களில் வருவதை தவிர்க்கவும் குடிநீர் குழாய்களை உபயோகப்படுத்தும் போது தண்ணீரை வீணாக்க வேண்டாம் குழாய்களை பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும் பாதுகாப்பு கருதி மாநாட்டு திடலுக்குள் அமைக்கப்பட்டுள்ள எல்இடி திரைகள் ஒலிபெருக்கிகள் மற்றும் மின்விளக்கு கம்பங்களின் அருகில் செல்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் மாநாட்டிற்கு வருபவர்கள் வாகனங்களில் பாதுகாப்பாக பயணிக்கவும் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் மற்றும் குடிநீர் பாட்டில்களை அப்புறப்படுத்த திடலுக்குள் உள்ள குப்பை தொட்டிகளை மட்டுமே பயன்படுத்தவும் வழிகாட்டும் அறிவிப்பு பலகைகளை முறையாக பின்பற்றவும் உள்ள தடுப்புகள் மற்றும் தடையாரங்களை கடக்க முயற்சிக்க வேண்டாம் பாதுகாப்பு அதிகாரிகளிடம் வாக்குவாதம் ஏதும் செய்யாமல் கண்ணியமான முறையில் உரையாட வேண்டும் மாநாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட நிறுத்தங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும் மாநாட்டு திடலில் போதுமான கழிவறைகள் அமைக்கப்பட்டுள்ளது நமது கழகத்தின் கண்ணியத்தையும் கட்டுக்கோப்பையும் எப்போதும் போல் காக்கும் விதமாக அமைதியை கடைபிடிக்கவும் இறுதியாக இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் நாம் அனைவரும் ஒரே குடும்பம் நாம் ஒருவரை ஒருவர் பரஸ்பரத்துடனும் நமது தொடர்களை அக்கறையுடனும் கனிவுடனும் பார்த்துக் கொள்ள வேண்டும் குழாய்களில் பிடிக்கும் தண்ணீர் முதற்கொண்டு தாமாக முன்வந்து கொடுக்க வேண்டும் நாம் ஒரு குடும்பமாக நமக்கான அரசியலை நமக்கான தலைவருடன் சேர்ந்து வென்றெடுப்போம் வெற்றி வாகை சூடுவோம்